நம்ம இந்த பாட்டிலுக்கு 10 ரூபா பாடல் விஜய் அவர்கள் பாடினதுல இருந்து பயங்கர வைரலா இருக்குது. எல்லா ரீல்ஸ்லயும் இப்ப அந்த பாடல் தான் வைரல். ஏன் விஜய் அந்த பாடலை பாடினாரு? இந்த பாட்டிலுக்கு 10 ரூபா வந்து பொதுவா எதை குறிக்குதுன்னா, டாஸ்மாக்ல நடைபெற்று கொண்டிருக்கும் ஊழலை பற்றி கூறுகிறது. இந்த டாஸ்மாக மூடவே முடியாதா? இந்த டாஸ்மாக முற்றிலும் ஒழித்து விடலாம் என்று நினைத்தால் கண்டிப்பா முடித்து விடலாம். ஆனா அதை செய்ய மாட்டாங்க. யாருன்னா இரண்டு கட்சியுமே தான், டிஎம்கே ஏடிஎம்கே. இதற்கு என்ன காரணம்னா, இரண்டு கட்சிக்காரங்களும் சாராய உற்பத்தி ஆலைய வச்சிருக்காங்க அதிக அளவுல. இவங்க ஆட்சி வந்த பிறகு இவங்க அதை வந்து நேர்த்தியா உற்பத்தியை அதிகமா தொடங்கி அனுப்பிச்சிருவாங்க. அதே மாதிரி அவங்க ஆட்சி வந்தா அதுல டாஸ்மாக்ல பெரும் லாபம் ஈட்டுவாங்க. சரி, எடப்பாடி அவர்கள் ஒரு பிரச்சாரத்தின் போது சில புள்ளி விவரங்களையும் கணக்குகளையும் சொன்னாரு. முன்னாள் முதல்வராக.